ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அவிநாசியில் இருக்கிற ஆகாசராயர் திருக்கோயிலோட வரலாறுங்க. இந்த கோயிலோட வரலாறு அவிநாசியப்பர் கோயிலோட வரலாற்று தொடர்புடையதாக இருக்குதுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, அவிநாசியிலிருந்து மங்களம் போகிற வழியில் ராயங்கோயில் காலனி அப்படிங்கிற பகுதியில் ஆகாசராயர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பகுதி மக்களால் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகாசராயர் கருதப்படுறாருங்க. ஆகாசராயர் இந்த இடத்துக்கு எப்படி வந்தாருங்கிற வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. அதையெல்லாம் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. Kongu Nadu தமிழகத்தோட வடமேற்கு பகுதியாக திகழுதுங்க. தமிழகத்தில் இருக்கிற சிறப்பான பகுதிகளில் கொங்கு நாடும் ஒன்றுங்க. அந்த காலத்தில் Kongu Nadu மிகப்பெரிய ஆன்மீக பூமியாக திகழ்ந்திருக்குதுங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம்னு முப்பெரும் நிலங்கள் சூழப்பட்ட பகுதிங்க இந்த Kongu Nadu. கொங்கு ஏழு சிவாலயங்களில் முதல் சிவாலயமாக இருக்கக்கூடியது அவிநாசியில் இருக்கிற அவிநாசியப்பர் திருக்கோயிலுங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் தேவார பாடல் பெற்ற திருக்கோயிலுங்க இந்த அவிநாசியப்பர் திருக்கோயில். அவிநாசியப்பர் கோயிலுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிறது தாங்க ஆகாசராயர் திருக்கோயிலுங்க. ஆகாசராயர் அவிநாசியப்பர் திருக்கோயிலோட காவல் தெய்வமாக திகழ்றாருங்க. அவிநாசி வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட திருவடி தோய்ந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலையுண்ட பாலனை மீட்டெடுத்த திருத்தலமாக அவிநாசி வந்து திகழுதுங்க. அது போக அவிநாசி தென்னிந்தியாவின் காசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதனால தான் ஒரு சொல்லாடல் இருக்குதுங்க, காசியில் வாசி அவிநாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அவிநாசி வந்து கருணாம்பிகை அம்மன் ஈசனுக்கு வலப்பாகம் பெற்ற திருத்தலமாகவும் திகழுதுங்க. கருணாம்பிகை அம்மன் ஈசனுக்கு வலப்பாகம் வேண்டி தவம் இருக்கிறப்ப தாங்க ஆகாசராயர் உருவாகிறாருங்க. ஆகாசராயர் உருவான வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. ஊழி காலத்துல சிவபெருமான் அக்னி தாண்டவம் ஆடுறாருங்க. அப்ப வந்து பார்வதி தேவியை பிரியக்கூடிய நிலைமை வந்து ஏற்படுதுங்க. அதனால சிவபெருமான் தன்னோட இடபாகத்துல பாகம் பிரியாளா இருக்கிற பார்வதி தேவி கிட்ட சொல்றாரு, நீ இப்போ என்னோட இடப்பாகத்திலிருந்து பிரிஞ்சு போய் பூலோகத்துல திருப்புக்கொளியூர் அப்படிங்கிற ஒரு அற்புத திருத்தலம் இருக்குது, அங்க போய் தவம் புரி, நான் அங்க உனக்கு காட்சி கொடுத்து என்னோட வலப்பாகத்தை தரேன் அப்படின்னு சொல்றாருங்க. திருப்புக்கொளியூருங்கிற திருத்தலம் ரொம்ப மேன்மையான திருத்தலம். ஏன்னா நான் வந்து பிரளய தாண்டவம் ஆடினப்போ மகாவிஷ்ணுவிலிருந்து 30 முக்கோடி தேவர்கள் பிரம்மாவும்னு எல்லாருமே அந்த திருத்தலத்தில் புகுந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அந்த திருத்தலம் மிகவும் சிறப்பான திருத்தலமாக இருக்குது. நீ அங்கே போய் தவம் புரி, அந்த இடத்துல வந்து நான் உனக்கு வளப்பாகம் தரேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியை பூலோகத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாருங்க. திருப்புக்கொளியூருங்கிற அவிநாசி திருத்தலத்துக்கு வந்த பார்வதி தேவி இங்கே இருக்கிற ஒரு பாதிரி மரத்துக்கு கீழே அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தவம் செய்யறதுக்கு முன்னாடி தன்னோட தவத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு ஒரு காவல் தெய்வத்தை உருவாக்குறாங்க. அந்த காவல் தெய்வம் தாங்க ஆகாசராயர். ஆகாசராயருக்கு எல்லா விதமான சக்தியும் கொடுத்து பார்வதி தேவி ஆகாசராயர்கிட்ட, நான் வந்து இந்த இடத்துல தவம் இருக்க போறேன், என்னோட தவத்துக்கு காவலா நீ இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவியோட உத்தரவை ஏற்று ஆகாசராயர் அவிநாசிக்கு தென்மேற்குல அமர்ந்து பார்வதி தேவியோட தவத்துக்கு காவலா இருந்தாருங்க.
8 ராயர்களுக்கு மூத்தவர் இந்த ஆகாசராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 8 ராயர்கள் யாரு அப்படின்னா ஆகாசராயர், கருப்பராயர், செங்காளிராயர், உத்தண்டராயர், வீரராயர், சங்கிலி கருப்பண்ணராயர், மலைக்காத்தராயர், ஆனந்த சிவக்கூத்தராயர். இந்த 8 ராயர்களில் பார்வதி தேவி, அதாவது பெருங்கருணை நாயகி அம்மன் உருவாக்கிய இந்த ஆகாசராயர் தாங்க மூத்தவர். பார்வதி தேவி உருவாக்கிய இந்த ஆகாசராயர் நவகிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறாருங்க. அதனால தான் நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலில் வந்து ஆகாசராயரை வழிபடுறாங்க. அப்படி வழிபடும் போது, அதாவது தொடர்ந்து வழிபடும் போது நல்ல பலன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அஷ்டம சனி, ஏழரை சனி நடக்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து வழிபாடு நடத்துகிறாங்க. அது போக சனி மகாதிசை, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து ஆகாசராயரை வேண்டி தாயத்து கட்டிக்கிறாங்க. அப்படி கட்டுனா நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்குதுங்க. இந்த கோயில் வாசல்ல ஏகப்பட்ட மண்குதிரை சிலைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாங்க. இது எல்லாம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கருணைப்பாளையம், ராயம்பாளையம் ஊர் மக்களால் இந்த கோயிலுக்கு சித்திரை மாதம் கொண்டு வந்து வைக்கக்கூடிய குதிரை சிலைகளுங்க. இந்த கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தினதுக்கு அப்புறம் தாங்க அவிநாசியப்பர் கோயில்லையே சித்திரை தேர் திருவிழாவுக்கு கொடியேற்றுறாங்க. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலுமே அந்த கோயிலுக்குன்னு எந்த காவல் தெய்வங்கள் இருக்கிறாங்களோ அந்த காவல் தெய்வங்களை அந்த கோயிலுக்கு வர வச்சு அதுக்கப்புறம் தாங்க அந்த கோயிலில் திருவிழாவே ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தாங்க அவிநாசியப்பர் கோவில்லையும் ஆகாசராயரை வேண்டி அதுக்கப்புறம் தாங்க சித்திரை தேர் திருவிழாவுக்கு கொடியேற்றுறாங்க. இப்படி ஒரு கோயில் அவிநாசியில் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குதுங்க. அவிநாசியப்பர் கோயிலுக்கு வர்றவங்க நிச்சயமாக போக வேண்டிய கோவிலாக ஆகாசராயர் கோயில் இருக்குதுங்க. ஏன்னா அவிநாசியப்பர் கோவிலோட காவல் தெய்வமே இந்த ஆகாசராயர் தாங்க. அவிநாசியப்பர் கோயிலுக்கு போகிறவங்க நிச்சயமாக அவிநாசியப்பர் கோயிலோட காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த ஆகாசராயர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. கோயிலிருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த ஆகாசராயர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப தூரமெல்லாம் இல்லைங்க. அதனால் இனிமேல் ஆகாசராயர் கோயிலுக்கும் அவிநாசியப்பர் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் நிச்சயமாக போயிட்டு வாங்க. அப்போ தாங்க முழு பலன் வந்து கிடைக்குங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்போ தாங்க இந்த மாதிரி மறைஞ்சுக்கிட்டு வர நம்மளோட கிராமத்து கோயில் வரலாறெல்லாம் வெளியில தெரிய வருங்க. அதாவது அடுத்த தலைமுறைக்கும் தெரிய வருங்க, வெளியூர் மக்களுக்கும் தெரிய வருங்க. அதனால் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு கோயிலை பற்றிய தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.